Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 27/2/2025 இன்று மாசி மாதத்தினுடைய அமாவாசை தினம். இந்த அமாவாசை நாளில் முதலில் காலையில் நம் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்கிறது, விரதம் இருப்பது இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் இவங்களை நினைச்சு முக்கியமாக இந்த அமாவாசை தினத்தில் அம்மன் வழிபாடு மிக மிகவும் ரொம்ப சிறப்பானது. மாசி அமாவாசை மகத்துவம் வாய்ந்த அமாவாசை தினம். மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான இந்த 3 பொருளை அவங்களோட பாதத்தில் வச்சு வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக நம் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டில் நல்ல செல்வ செழிப்போடு இருந்தோம், திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் என்ன காரணம்னே தெரியல, கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமி தினங்கள்லையுமே இந்த 3 பொருளை வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு தொடர்ந்து செய்து வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும். அது என்ன 3 பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி இந்த தினங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமான தினம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாட்களில் எந்த ஒரு வழிபாடு நம்ம செஞ்சாலுமே பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கு அதிக அளவு பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் நிறைந்த இந்த நாட்களில் நாம் எந்த ஒரு பரிகாரமும் வழிபாடும் செஞ்சாலுமே அதற்கான பலன் 100% நமக்கு அப்படியே கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிப்பதற்காக நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அது மட்டும் அல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான இந்த 3 பொருளை இந்த இடத்துல வைங்க. மிக முக்கியமான இந்த பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செல்வ வளம் நமக்கு பெருகணும், முக்கியமாக மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரின்னு இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க சந்திர பகவானோட சகோதரி தான். அதனால இப்போ இந்த மகாலட்சுமி தாயாரும் சந்திர பகவான் ஒரு ரிலேஷன்னால அவங்களுக்குரிய தினங்கள்ல நாம் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். பல ஆலயங்கள்ல அமாவாசை தினம் பௌர்ணமி தினங்கள்ல மகாலட்சுமிக்கு சிறப்பு வழிபாடு எல்லாமே நடைபெறும். நாம ஏன் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி பூஜை செய்வது உண்டு. ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும். இப்போ வட மாநிலத்தவர்கள் எல்லாமே அமாவாசை mahalakshmi vazhipadu செய்வாங்க. அதனால தான் இன்றளவுமே அவங்க செல்வ செழிப்போடு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கூற்றெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மகாலட்சுமி தாயார் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. இன்றைய தினம் நல்ல வாசனை நிறைந்த மலர்களை அவங்களுக்கு நீங்கள் சூட வேண்டும். முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமானது அப்படின்னு சொல்லி அடிச்சு ஆணித்தரமாக சொல்லலாம். என்ன அப்படின்னா வாசனை நிறைந்த பொருட்கள், வாசனை நிறைந்த மல்லிகை பூ, எங்கெல்லாம் நல்ல குட் ஸ்மெல் வருதோ அங்கே எல்லாமே நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. அப்போது என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுக்கோங்க, நறுமணமாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூர்ணமாக நாம் பெற முடியும். அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் என்ன அப்படின்னு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நறுமணம் மிகுந்தது, கிராம்பு, பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். இந்த 3 பொருளுமே சிறப்பு வாய்ந்த பொருள். இந்த 3 பொருளையுமே இருக்கிற இடத்துல அந்த மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று மாசி மாதத்தினுடைய அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசையும் சரி ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே அந்த தினங்களில் இந்த 3 பொருளையும் ஒன்றா சேர்த்து வச்சு மகாலட்சுமி தாயார் பாதத்தில் முன்பாக வச்சிருங்க. இதை நீங்கள் எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னா, நிச்சயமாக எல்லார் வீட்லையுமே அம்மாவோட ஃபோட்டோ வச்சுருப்போம், மகாலட்சுமியோட ஃபோட்டோ நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். அவங்க ஃபோட்டோ முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா தாமரை பூ கிடச்சுன்னா நீங்கள் வைங்க. அப்படி இல்லைன்னா என்ன பூ கிடைக்குதோ வாசம் நிறைந்தது அந்த பூவை அவங்களுக்கு சூடிட்டு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு இருந்தாலும் ஓகே தான். ஆனால் வேறு பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி எதுவும் எடுக்க வேணாம். ஆனால் வெள்ளிக்கிண்ணம் அது வந்து இருந்தால் நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த நல்ல சுத்தமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் வந்து கொஞ்சமாக ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இந்த 3 பொருளையுமே அப்படியே போட்டு மகாலட்சுமி படத்துக்கு முன்பாக வச்சு இன்று மாலை 6 மணி அந்த டைமில் நீங்கள் பூஜை செய்யுங்க. மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லுங்க, 108 போற்றி தெரிஞ்சால் சொல்லுங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு விளக்கேற்றி நெய் விளக்கு ஏற்றி வைங்க. ஏன்னா நெய் வந்து அம்மா மகாலட்சுமி தாய் அம்சம் பொருந்தியதுனால நெய் விளக்கு ஏற்றி வைத்து நல்லா வாசம் நிறைந்த பொருளால் நீங்கள் ஏலக்காய் போட்டு கூட நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. 3 பொருளும் அப்படியே இன்றைய நாள் முழுவதுமே இருக்கட்டும். மறுநாள் நாளை வெள்ளிக்கிழமை நாள் என்ன பண்ணுறீங்கன்னா 3 பொருளை எடுத்துட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா பணம் வைக்கும் பீரோவில், பணம் வைக்கும் பர்ஸில் இந்த பொருளை நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி அப்படி கூட வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். பீரோலாம் அப்படியே கண்ணாடி பவுலோ வெள்ளி கிணத்துல எடுத்தாலும் அதை அப்படியே வச்சுருங்க. அதை என்ன பண்ண 3 பொருளையும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சு போயிடும், ஏலக்காயும் கிராம்பும் இருக்கும். அதை வந்து எடுத்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது அதையும் பவுடராக்கி நீங்கள் தூபம் போடுங்க. இப்படி வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். நம்மை பிடித்திருந்த தரித்திரம் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்க நம் வீட்டில் நிச்சயமாக இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.